அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லாருமே இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது நாளைய பொழுது விடியல் நமக்கு நல்லபடியாக நம்முடைய பிரச்சனைகளை தீருகிற பொழுதாக, நம்முடைய தாகங்கள் தீர்க்கப்படுகிற ஒரு பொழுதாக, விடியலாக இருக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட தன்னுடைய படுக்கை அறைக்கு செல்வர்கள் உண்டு. அப்படி செல்லுகிறவர்கள் விடியும் பொழுது ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா, ஒரு ஆச்சரியமான காரியத்தை என் வாழ்க்கையில நான் பார்க்க மாட்டேனா என்று சொல்லி நினைப்பது உண்டு. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடாத தேவன். ஆம், நம்மை கைவிடாத தேவன். அவர் நிச்சயமாகவே உங்களை கைவிட மாட்டார். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வருளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆம், எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்மை கைவிடாத தேவன், நம் தாகத்தை அறிந்தவர் அவர். பெயெர்செபா வனாந்திரத்துல ஆகார் அலைந்து திரிந்த பொழுது அவருடைய தாகத்தை மாத்திரமல்ல, அந்த வனாந்தரத்துல அந்த குழந்தையோட தாகத்தையும் தீர்த்த நல்ல தெய்வம் நிச்சயமாகவே நம்முடைய தாகத்தை அவர் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நாள் உங்களை உங்களுடைய தாகத்தை தீர்க்கிற நல்ல நாளாக கர்த்தர் மாற்றி போட்டிருக்கிறார். அவர் நல்லவர். விசுவாசிப்போம். நிச்சயம் காரியங்கள் மாறுதலாய் முடியும், நிச்சயம் முடியும். நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் உங்கள் தாகத்தை தீர்க்கிறது மாத்திரமல்ல, உங்களை கைவிடாமல் உங்களை மேன்மைப்படுத்தி அவர் உங்களை உயர்த்துவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.